Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
அடுத்த பேச்சாளராக ஓமலூரை சேர்ந்த எங்கள் பாசமிகு ஐயா வெங்கடபதி ஐயா அவர்களை சிற்றுரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எனது முதல் குரு கடலங்குடி ஜோதிடர் நடேச ஐயங்காருடைய புதல்வி சரஸ்வதி அம்மையார் அவர்கள் நல்லாசியுடன் எனது மானசீக குரு திருச்சி சக்தி ஜோதிடம் திரு சுவாமிஜி ஐயா அவர்களே, திருப்பூர் GK ஐயா அவர்களே, இந்த விழா தலைமையினை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் சர்மா ஐயா அவர்களே, செல்வராஜ் அவர்களே, திருச்சி மேட்டுப்பாளையம் ரவி ஐயா அவர்களே, தங்கபாண்டியன் ஐயா அவர்களே, மற்றும் வாழப்பாடி ஜோதிட நிலையம், வாழப்பாடி ஜோதிட குழு, திருப்பூர் திரிசக்தி ஜோதிட குழு, மற்ற ஜோதிட வித்வான்கள், ஜோதிட கர்த்தாக்கள், ஜோதிட ஆர்வர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி எனது வாழ்த்துரையை வழங்குகிறேன். முதல்ல வாழ்த்திடுவோம். அதாவது இந்த பிரபஞ்சம் என்னை கொண்டாந்து இந்த முசிறி ஜோதிட அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை துவக்க விழாவிற்கு கொண்டாந்து சேர்த்திருக்கு. முதல்ல பிரபஞ்சத்திற்கு நன்றி. ரவிச்சந்திரன் ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் இந்த ஜோதிட அறக்கட்டளை துவக்க விழா இன்று சீரும் சிறப்புமாக மாரியம்மன் கோவிலிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக மாரி அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை மாறும். மாறி, அதனால தான் மாரியம்மன் பேர் வந்தது. கண்டிப்பாக எல்லா ஜோதிடருடைய வாழ்க்கையிலும் மாறும். தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் சொன்னார், அதாவது ஜோதிடம் தெரியலனா கூட ஜோதிடம் பயப்படாதீங்க, பேசாமல் உட்காந்து நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாரு. அதாவது படிச்சுட்டு வந்தால் மட்டும் ஜோதிடர் கிடையாது. அனுபவங்கள், தான் கற்ற கல்வி, அனுபவம், இறைபக்தி, தான் கற்ற கல்வி, இதுதான் ஜோதிடம். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னாங்க. பொதுவாக குரு 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் எந்த புக்கையுமே படிக்க தேவையில்ல. ஜோதிட புக்குங்களை படிச்சுட்டு ஜோதிடராக ஆகிறத விட கற்றல் கல்வியை விட கேட்டல் கல்வியே வந்து சிறந்தது. குரு வந்து 5 7 9 பார்வை பார்க்குறார். ஜோதிடர்கள் எல்லாருமே வந்து குருமார்கள் தான். அப்போ நீங்கள் ஒவ்வொரு மீட்டிங்க்கும் வரும்போது இந்த அத்தனை குருமார்களுடைய பார்வையும் உங்கள் மீது படுகுது. அப்போ எவ்வளோ பவர் கிடைக்கும் நமக்கு. அவர் 3 பார்வை தான். இங்கே உட்காந்துட்டு இருக்கிற அத்தனை பேர் இன்றைக்கி 50 பேர் 100 பேர் வந்தாங்கன்னா அத்தனை பார்வையும் உங்கள் மீது. அப்போ நமக்கு வந்து அந்த குரு பார்க்க கோடி நன்மை. அனுபவம் தான் சார் பெருசு. இன்றைக்கி ஜோதிடம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒவ்வொரு கருத்தரங்கத்திலையும் கண்டிப்பாக கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நமக்கு முன்னாடி இருக்கின்ற ஜோதிட சாம்பவான்கள் நம்மளை வந்து செதுக்குவாங்க. எனது மானசீக குரு திருச்சி சக்தி ஜோதிடம் ஐயா அவர்கள் வந்து சொல்லுவார், ஜோதிடத்தை வந்து லவ் பண்ணுங்க அப்படின்னாரு. ஒரு தொழிலை வந்து ஒருத்தர் நேசிக்கணும். என்னமோ தெரியல, என்னை வந்து ஆண்டவன் என்னை ஜோதிடராக தள்ளிட்டான், கொண்டாந்து உட்கார வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு மனதால் கூட நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம நெகத்தில் மண்ணுபடாமல் சம்பாரிச்சிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலை. மற்றவங்களுக்கு குருவாக இருந்து அறிவுரை சொல்லி அவங்களுக்கு வரவங்களுக்கு வந்து தகுந்த பதில் கொடுத்து அவங்கள வந்து வாழ்க்கையில் மேலே தூக்கி விடுறோம். ஒரு நல்ல குரு மற்றவர்களை வந்து தூக்கி விடணும், உருவாக்கணும். ஒவ்வொரு கஸ்டமரும் நமக்கு குரு கடவுள் மாதிரி. அப்போ அவர்களை நல்ல குருவாக இருந்து மேன்மை உரைச்சி நாம் டெவலப் ஆகக்கூடாது, நம்மளை தேடி வரும்னு டெவலப் பண்ணணும். அவன் தான் சிறந்த குரு. அப்போ இந்த ஜோதிட கருத்தரங்கம் அப்படிங்கிறது வந்து கருத்தரங்கத்தில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னாவே பெரிய ஜோதிடர். எல்லாம் வந்து பெரிய ஜோதிடர் வந்து நம்மளை செதுக்கி விட்டுருவாங்க. சக்தி ஜோதிடம் ஐயா வந்து சொன்னார், நான் வந்து லோட்டஸ் டிவி ஜோதி இதெல்லாம் வந்து பார்த்தேன் அவரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடர்ந்து அவருடைய ரசிகனாக இருந்தேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படிம்பாரு. அதை வந்து தைரியமாக சொல்லணும். சொல்கிறது தப்பாக இருந்தாலும் நீ சொல்கிறது, அவர் சொன்னார் சவால் விட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. ஆணித்தரமாக பேசுங்க, உக்காரு, நீ எதுக்காக வந்துக்க நான் சொல்கிறேன் அப்படிங்கணும். கேள்வி கேட்காத நான் சொல்கிறேன் அப்படிங்கணும். ஒரு ஜோதிடர் பேசவே விடக்கூடாது வந்தவங்களை. நாம தான் பேசணும், நம்மளை தேடி தான் வந்திருக்கிறான். குரு சொல்கிறது தான் கேட்கணும்.
ஜோதிடரும் ஒரு குரு தான், ஆசிரியரும் ஒரு குரு தான். இந்த கலை வீட்டுக்கு போய் யாரும் ஜாதகம் பார்க்கக்கூடாது. அவன் பெரிய எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, குருவை நாடி தான் இந்த ஜாதகம் பார்க்க வரணும். ஜோதிடர் யாரும் தூக்கிக்கிட்டு அலையக்கூடாது. பெரிய மினிஸ்டர் மௌனா இருந்தாலும் சரி, வாதியாரை தேடி தான் டியூஷன் சொல்ல கற்றுக்க வரணும். மந்திரி மௌனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மந்திரி வீட்டில் போய் டியூஷன் சொல்லக்கூடாது. வாத்தியார் அவன் குரு ஸ்தானத்திலேயே தான் இருக்கணும். தெரியுதுங்களா? அப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது திடம். ஜோதிடம், ஜோதினா ஒளி, திடமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பது ஜோதிடம். அப்ப இந்த ஜோதிட கருத்தரங்கத்தை கூட்டுறது அப்படிங்கிறது வந்து மணல்ல கயிறு திரிக்கிற மாதிரி. ஜோதிடர்களை வந்து ஒன்று சேர்த்துறது பெரிய கஷ்டம். நீங்கள் வேணா ஒரே ஒரு கருத்தரங்கம் கூட்டி பாருங்க, 10 பேர்த்த உட்கார வச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரதாவே இல்லை, பிரபஞ்சம் என்னை உடனே சேர்த்துருச்சு. பிரபஞ்சத்திற்கு நன்றி. ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் அவருடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு பாசத்திற்கு கட்டுப்பட்டு அவரை இழுத்து கொண்டாந்து விட்டுருச்சு. ஏன் அப்படின்னா என்னுடைய மானசீக குரு சக்தி ஜோதிடத்தை அவர்கிட்ட பார்க்கணுன்னே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிடுச்சு. அவர் தான் வந்து சொல்லுவார், மீன ராசியாக இருக்கா உன் வீட்டில் ரெட்டை கதவு இருக்கும் அப்படிம்பார். மீன ராசிக்காரங்களுக்கு யாராவது ரெட்டை கதவு இருக்கா வீட்டில்? அதே மாதிரி மிதுன லக்கணம் மிதுன ராசி இருக்கிறவங்க வீட்டில் பூனை குட்டி போடக்கூடாது அப்படிம்பார். மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்க வீட்டில் பூனை குட்டி போடக்கூடாது அப்படிம்பார். கேது செவ்வாய் யாருக்காவது ஒன்றா இருக்குங்களா? இங்கே இருக்கிறவங்களுக்கு கேது செவ்வாய் யாருக்காவது ஒன்றா இருக்கா? தயவுசெய்து கை தூக்குங்க. அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. கேது செவ்வாய் ஒன்றா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மூலவியாதி பைல்ஸ் ட்ரபுள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருந்ததுன்னா இருதார யோகத்தை கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கேது இருந்துச்சுன்னா தாய் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. மூச்சு விடுறதுல ஜாதகனுக்கு சிரமம் இருக்கும், மூச்சு அடப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், ஈஸியாக போய் வராது. ஆஸ்துமா கம்ப்ளைண்ட், வீசிங் ப்ராப்ளம் இருக்கும் கேது சந்திரன் சேர்க்கை இருந்தால். அதே மாதிரி செவ்வாய் ராகு ஒன்றா இருந்துச்சுன்னா பசி தாங்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று மென்னிட்டே இருப்பாங்க.
அதே மாதிரி சகோதர உறவு சரியாக வராது. இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதாவது இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இப்போ ட்ரெண்டிங்காக நான் சொல்ல வந்த கருத்து அது இன்னும் சொல்லலை. இங்கே உத்தரவு வந்துருச்சு, அதனால் அதை சொல்லி முடிச்சிடலான்ட்டுக்கிறேன். அது இருக்கட்டுங்கய்யா, அதை விட முக்கியம். இப்போ வந்து புயல் வந்து சென்னையை புரட்டி போடுது அப்படின்னா அதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. இப்போ டம்மி ஆயிடுச்சு. இப்போ மெட்ராஸை ஒன்றும் தொடலை அப்படின்ட்டான். தென்மேற்கு பருவக்காற்று முடிஞ்சு வடமேற்கு பருவக்காற்று ஆரம்பித்து மேற்கு வங்க கடலில் வந்து புயல் சின்னம் உருவாகிக்குது அப்படிங்கிறான். அது வந்து அதுவும் டம்மி தான். பதிவு பண்ணுறேன் நான் அன்றைக்கி. அந்த புயல் வந்து டம்மி புயல் தான். புயல் அதிகமாக சேதாரத்தை உண்டு பண்ணாது. ஆந்திரா, மேற்கு ஆந்திரா, மேற்கு வங்கக்கடல் பக்கமும் போகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சுனாமி, நிலநடுக்கம், ஆகாய விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள், எண்ணெய் கிரைகள் எரிதல், நிலநடுக்கம், நிலச்சரிவு. கேரளாவில் நிலச்சரிவு இப்போ வந்துச்சு, பக்கமாக பார்த்துருப்பீங்க, தெரியும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா செவ்வாய் சனி இணைவு, இது ரெண்டும் கிரக யுத்தம், போராட்ட கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகமும் இணைஞ்சாதான் புயல், சுனாமி, நிலநடுக்கம் எல்லாமே. செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக சனியை பார்க்கணும், 8ஆம் பார்வையாக பார்க்கணும். சனி வந்து செவ்வாயை 3ஆம் பார்வையாக பார்க்கணும். சனி வந்து செவ்வாயை வந்து 10ஆம் பார்வையாக பார்க்கணும். இப்படி இருந்தால் தான் நிலநடுக்கம், சுனாமி எல்லாமே. இன்றைக்கு இருக்கிறது எல்லாமே ஒன்று, ஜோதிடர்களை விஞ்ஞானி ஆக்கு, இல்லைன்னா வானிலை மையத்தில் இருக்கிறவங்க ஜோதிடம் கற்றுக்குங்க. நான் சொல்கிறது சரிதானுங்களா? வானிலத்தில் மையத்தில் இருக்கிறவங்க ஜோதிடம் கற்றுக்குங்க, இல்லைன்னா ஜோதிடர் வந்து விஞ்ஞானிகளாக்குங்க. சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்க, பயமுறுத்தல் எல்லாம் டுபாக்கூர் பார்ட்டியெல்லாம் இருக்கிறான். அப்போ இந்த கிரகங்கள் வந்து நான் இப்போ சொன்ன ஃபார்முலா விதி பிரகாரம் வந்தால் தான் சுனாமி, நிலநடுக்கம் எல்லாமே, புயல் எல்லாமே. அப்போ இந்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி தமிழகம் முழுவதும் தன்னுடைய ராஜராஜ சோழன் எப்படி இந்தோனேசியாவில் போய் தன்னுடைய கொடையின் கீழே வந்து ஒரு இதை கொண்டாந்தானோ, அதே மாதிரி தமிழகம் முழுவதும் இந்த ஜோதிட அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை தமிழகம் முழுவதும் தன்னுடைய கிளைகளை பரப்பி நீடூடி வாழ்க வேண வாழ்த்தி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி என்னிடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது ஓமலூரை சேர்ந்த திரு வெங்கடபதி ஐயா அவர்கள் நேரம் காலம் கருதி அவர் எப்போ பேசினாலும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது பேசுவார். இன்றைக்கி அவரே சுருக்கமான ஒரு உரையாற்ற நேரம் காலத்தை கருதி அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தோம். அவரும் அதை பயன்படுத்தியிருக்கிறாரு. இவருக்கு சிறப்பு செய்வதற்கு திருச்சியை சேர்ந்த ஆறுமுகம் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். வாங்க ஐயா. அடுத்து யாருங்க சார்? அடுத்து தங்கராசன்.